ஓம் ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தன கோவிந்தா கோவிந்தா. ஜானகீகாந்த ஸ்மரண ஜெய ஜெய ராம ராம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹர, ஞானவேல் முருகனுக்கு அரோஹர, மயிலை சிங்காரவேலனுக்கு அரோஹர. ஓம் குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. குரோதி வருஷம் இவ்வாண்டு குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பிரவேசிக்கிறார். கிருத்திகா நட்சத்திரம் இரண்டாவது பாத இரண்டாவது பாதத்தில் சூரியனுடைய திசையிலே குரு பகவான் இருப்பதால் இந்த குரு பகவான் நல்ல ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுப்பார். வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல லாபம் வரும். வித்தியார்த்திகளுக்கெல்லாம் நல்ல ஞானம் வரும். மாணவர்களெல்லாம் நன்றாக படிப்பார்கள். கல்யாணம் ஆக வேண்டியவர்களுக்கெல்லாம் ஆண் பெண் இருவருக்கும் கல்யாணங்கள்லாம் நடக்கும். என களத்திரகாரகன் சுக்கிர பகவான் அவருடைய இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். லக்னோபி ரிஷப சிரேஷ்டா. லக்னங்களே ரொம்ப உத்கிருஷ்டமானது, சிரேஷ்டமானது ரிஷபராசி. அந்த ரிஷபராசிக்கு பகவான் குரு பகவான் பிரவேசிக்கிறார். ரிஷபராசி நேயர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல யோக காலம் உண்டு. ஜன்மகுரு ராமர் வனவாசத்திலே என்று சொல்வார்கள். அப்படி என்றால் தபஸ்ன்னு அர்த்தம். காடுக்கு சென்று தபஸ் பண்ணுற யோகம் வரும்னு அர்த்தம். ஏன்னா ஞானகுரு தேவகுரு அவர். அதனால் நல்ல யோகங்கள்லாம் ஞானங்கள்லாம் ஏற்படும். மேஷராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் உள்ள மனக்கலசங்கள், மனச கிளேசங்கள், மன கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி நல்ல ஒரு ஒற்றுமையான குடும்ப வாழ்க்கை ஏற்படும். நல்ல சுபீட்சமாக காலம் ஏற்படும்.
நல்ல வாக்கு திறமை ஏற்படும், நல்ல பேச்சு திறமை ஏற்படும். நல்ல காலம். குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் என்பார்கள். மேஷராசிக்கு இரண்டாம் இடம். இரண்டாம் இடத்தில் குரு வருவது ரொம்ப மிகவும் நெல் நல்லது. அடுத்தபடியாக ஜென்மராசியிலே இருக்கும் குரு பகவான் ரிஷபராசிக்கு அதிபதிக்கு பகையானாலும் குரு வருவது கோடி புண்ணியம், குரு பார்ப்பது கோடி புண்ணியம், குரு இருப்பது கோடி புண்ணியம். அதனால் ரிஷபராசி நேயர்களுக்கெல்லாம் அதிக நன்மை ஏற்பட அலைச்சலும் கொஞ்சம் சுப விரயங்களும் ஏற்படும். வீடு வாகன யோகம், கல்யாண செலவு, இன்னும் படிப்பு செலவு, வியாபார அபிவிருத்தி எல்லாம் ஏற்படும். அடுத்தபடியாக மிதுன ராசி நேயர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் வருகிறார். பன்னிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானம், மார்க்கஸ்தானம், மாரகஸ்தானம் என்று பெயர். மார்க்கம் என்றால் வழிநடன் என்று சொல்வார்கள். மாரகம் என்றால் அவனுடைய இறுதி காலம் என்பார்கள். பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானத்திற்கு குரு வருவதால் அதிக சுப விரயங்கள்லாம் ஏற்படும், தேவையற்ற செலவும் ஏற்படும். ஆனால் வரவும் குறைவில்லாமல் வந்து கொண்டே இருக்கும். வரவு ஒரு ரூபாய் என்றால் செலவு ரெண்டு ரூபாய் இருக்கும். ஏற்கனவே சேர்த்து நிறுத்தியதிலிருந்து செலவு பண்ணுவீர்கள். அதனால் பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு வருவதால் பயப்பட வேண்டாம். அவர் ஞானகாரகன், ஞான குருகாரகன், வித்யாகாரகன், தபஸ்காரகன். அவர் யாருக்கும் இடைஞ்சல் பண்ண மாட்டார். அதனால் பன்னிரெண்டாம் இடத்துல குரு வந்தாலும் நல்ல பிரேயர் செய்து பூஜா வழிபாடு தான தர்மங்கள்லாம் செய்தால் இந்த மாரக தோஷமும் நிவர்த்தி ஆகும். அடுத்தபடியாக பதினொன்றாம் இடத்தில், அதாவது கடகராசி நேயர்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் குரு வருகிறார். அதிக லாபம் ஏற்படும், வரவும் நிறையாக இருக்கும். எதிர்பார்த்த பிதிர் ஆர்ஜித தனங்கள்லாம், பிதிரார்ஜித சொத்துக்கள்லாம் கிடைக்கும். வியாஜ்ய விவகாரங்கள்லாம் வெற்றியடையும். ஏன்னா குருவுக்கு உச்ச வீடு அவர். அவர் தன்னுடைய உச்ச வீடான ராசி கடகராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் வருவதால், லாபஸ்தானத்தில் வருவதால் நல்ல நன்மைகளை கொடுப்பார், நல்ல லாபத்தை கொடுப்பார், எல்லா காரியத்தையும் வெற்றியும் கொடுப்பார். அடுத்தபடியாக சிம்ம ராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்தில் குரு வருகிறார். பத்தாம் இடத்தில் குரு வருவது ஜீவனஸ்தானம். தொழிலில் கொஞ்சம் கஷ்டமான நிலைமை ஏற்பட்டு முன்னேற்றம் அடையும். கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும்.
கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். தன்னறியாத வீண் செலவு செய்வீர்கள். யாருக்கு தானம் பண்ணணுமோ அவருக்கு தானம் பண்ண மாட்டீர்கள். பிரயோ பிரயோஜனமற்றவர்களுக்கெல்லாம் தான தர்மங்கள்லாம் செய்வீர்கள். பாபமான காரியத்திலே தர்ம தானங்கள் செய்வீர்கள். புண்ணியமான காரியத்தில் செய்ய மாட்டீர்கள். இதெல்லாம் பத்தாம் இடத்தில் ஜீ ஜீவனஸ்தானத்தில் குரு பகவான் வருவதால் மின்ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எதிலையும் நிதானித்து கையாள வேண்டும். அடுத்தபடியாக கன்னியாராசி நேயர்களுக்கு குரு பாக்கியஸ்தானத்துக்கு வருகிறார். எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கும். மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். பரீட்சையில் முதன்மை இடத்தை அடைவார்கள். வியாபாரிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள். வியாஜ்ய விவகாரங்கள், நீதிமன்ற வழக்குகள்லாம் ஜெயிக்கும். சகோதர ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். கல்யாணம் ஆகாதவர்கள்லாம் கல்யாணமாகும். அவர்களுக்கெல்லாம் அதிக நன்மை ஏற்படும். அவ்வளோ பாக்கியஸ்தானம் நன்றாக இருக்கின்றது. துளாராசி நேயர்களுக்கு எட்டாம் இடத்தில் குரு இருக்கிறார். ஆனாலும் துளாராசிக்கு சொந்த வீடமா அதிபதியான சுக்கிரன் வீட்டில் தான் ரிஷபராசியிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். அதிக அலைச்சல் ஏற்படும். உடல் உபாதைகள் ஏற்பட்டு சிகிச்சைகள்லாம் ஏற்பட்டு நன்மை பிறகு நன்மை கிடைக்கும். நன்றாக இருக்கும். எட்டாம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய்வது கொஞ்சம் அலைச்சல், சிறு சிறு வியாதிகள் வந்து நிவர்த்தி அடையும். பொருளாதாரத்தில் பயப்பட வேண்டாம். ஏன் என்றால் ராசிநாதன் சுக்கிரன், துலா ராசிக்கு ராசிநாதன் சுக்கிரன், அவருடைய ஆதிபத்தியத்தில் குரு சஞ்சாரம் செய்வதால் பொருளாதாரத்தில் அதிக நன்மை ஏற்படும். அதிக நன்மை ஏற்படாவிட்டாலும் நஷ்டம் ஏற்படாது. அடுத்தபடியாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏழாம் பார்வையாக குரு பார்க்கிறார். ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ஏழாம் இடத்தில் இருப்பதால் கல்யாண யோகம், கலத்திர பாவம் என்பார்கள். ஆண் பெண் இருவருக்குமே கல்யாண யோகங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி பிரிந்திருந்தால் சேர்ந்து விடுவார்கள். கலத்திர பாவத்தில் குரு பார்வை இருப்பதால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும்.
பிரிவினைக்காக நீதிமன்றம் சென்றிருந்தாலும் அதில் வெற்றி பெற்று இருவரும் சந்தோஷமாக வாழ்வார்கள். கலத்திர தோஷம் நிவர்த்தியாகும். குரு பகவானுடைய கருணையினாலே ரிஷபராசி குரு சஞ்சாரம் செய்வதால் ஏழாம் பார்வையாக செவ்வாய் வீட்டை பார்ப்பதால் அதிக பூமி யோகங்கள்லாம் ஏற்படும். வீடு வாசல்லாம் அமையும். ஏற்கனவே பாக்கியிருந்த வீடு சம்பந்தமான வியாஜ்யங்கள் நீதிமன்றங்களால் நல்ல தீர்ப்பு கிடைத்து சந்தோஷமாக இருப்பீர்கள். அடுத்தபடியாக தனுராசி நேயர்கள், தனுராசி நேயர்களுக்கெல்லாம் சிந்திக்க வேண்டும். குரு பகவான் ஆறில் இருக்கிறார், மறைந்திருக்கிறார். அதிக சோர பயம், திருடு பயம் ஏற்படும், மறதி ஏற்படும், சோகத்தன்மை ஏற்படும், சோம்பேறித்தன்மை ஏற்படும், அலைச்சல் ஏற்படும். எல்லாத்தையும் அவரை குரு பகவானை பிரேயர் செய்தால் எல்லா நன்மையும் கிடைக்கும். தனுராசி நேயர்களுக்கு குரு பகவான் அவ்வளவாக இடையூறுகள் செய்ய மாட்டார். ஏன் என்றால் அவருடைய சொந்த வீடாகும். சொந்த வீட்டுக்கு யாருமே இடைஞ்சல் செய்ய மாட்டார்கள். இருந்தாலும் ஆறாம் இடமாகிய மறைவு ஸ்தானத்தில் இருப்பதால் அவருடைய குணாதிசயங்களை செஞ்சுதான் ஆகணும். கோச்சார பலனை அவர் செஞ்சுதான் ஆகணும். அடுத்தபடியாக மகர ராசி. மகர ராசி நேயர்கள் ஐந்தாம் இடத்தில் குரு வருகிறார். பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் வருவதால் புண்ணியமான காரியங்கள்லாம் நடைபெறும். பூஜா சம்ஸ்காரங்கள்லாம் நன்றாக நடைபெறும். பிதுரார்ஜித தனங்கள்லாம் கிடைக்கும். வீடு வாசல் வாங்குற யோகம் வரும். கல்யாண பாக்கியங்கள் ஆண் பெண்கள் இருவருக்கும் கிடைக்கும். வித்தியார்த்திகளுக்கு அதிக படிப்பு ஏற்படும், ஞானம் ஏற்படும், எல்லா விதமான சுக சௌக்கியங்களும் கிடைக்கும். புண்ணியமான காரியங்களை ஈடுபடுவீர்கள். அதில் அதிக நன்மை பெறுவீர்கள். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். மின் ஜென்மாவில் செய்த புண்ணியம்லாம் இப்பொழுது கிடைக்குமா? அடுத்தபடியாக கும்பராசி நேயர்களுக்கு நான்காம் இடத்தில் குரு பகவான் வருகிறார். நான்காம் இடமாகிய மாத்ருஸ்தானம் வித்யாஸ்தானம். அம்மாவுக்கு சிறு உபாதைகள் வந்து நிவர்த்தியாகும். வித்யார்த்திகள் கொஞ்சம் சுமாராக படிப்பார்கள்.
கொஞ்சம் மறதி ஏற்படும். குரு பகவானை தியானித்தால் அவர்களுக்கு எல்லா விதமான நன்மையும் கிடைக்குமா. குரு பகவானுடைய கடாட்சம் என்றைக்குமே நமக்கு சித்திக்கும். நான்காம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் கேந்திராதிபத்திய யோகத்தில் உங்களுக்கு சுபீட்சமான நல்ல பலன்களை கொடுப்பார். அடுத்தபடியாக மீனராசி நேயர்களுக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவான் வருகிறார். சஞ்சிதார்த்தம் விநாசயேது. குரு பகவான் மூணில் இருந்தால் ஏற்கனவே சேர்த்து வச்ச பணங்கள்லாம் செலவாகுமா. மூன்றாம் இடத்தில் குரு இருந்தால் கடன் தொல்லைகள் ஏற்படும். ஆனால் அந்த கடன் தொல்லையிலிருந்து மீண்டு சுபிட்சத்தை அடைவீர்கள். மூன்றாம் இடமாகிய குரு சத்ரு வீட்டில் இருப்பதால் சனி பகவான் வீடாகிய கும்பராசி நேயர்களுக்கும் குரு பகவானாகிய மீனராசி நேயர்களுக்கும் அதிக அலைச்சல் ஏற்படும். அதிக அலைச்சல் ஏற்பட்டு முடிவில் வெற்றியை காண்பீர்கள். மூன்றாம் இடமாகிய குரு திருத்தீய பிரகஸ்பதி என்று சஞ்சிதார்த்தம் விநாசயது. அர்த்தம் என்றால் ஐஸ்வர்யங்கள். ஐஸ்வர் சேர்த்து வச்ச ஐஸ்வர்யங்கள்லாம் வீணா போயிடுமா. அதனால கட்டாயம் மூன்றாம் இடத்தில் குரு இருந்தால் தேவதா பக்தி, தியானம், தர்மம், யோகம், தபசு அத்தனையும் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக மேஷராசி நேயர்களுக்கு முதன்மையிலே கூறிவிட்டேன். இரண்டாம் இடத்தில் குரு வருவதால் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் நன்றாக இருக்கும். இவளும் அதிக அதிக நன்மை பெற்று குரு பகவானுடைய கடாட்சத்தால் உங்களுக்கு பூர்ணமான ஆயுள் கிடைத்து, நீண்ட ஆயுள் கிடைத்து, நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைத்து சந்தோஷகரமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வீர்கள். எதற்கும் பயப்பட வேண்டாம். குரு பகவானுடைய பூர்ணமான அனுகிரகம் கிடைத்தால் சகல க்ஷேமங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். புத்திர சந்தானாதிகள்லாம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். எல்லா விதமான நன்மைகள் ஏற்பட்டு மிகவும் நன்றாக இருப்பீர்கள். இந்த குரு பகவானுடைய பலாபலன் பன்னிரெண்டு ராசிகளிலும் சொல்லப்படுகிறது. பன்னிரெண்டு ராசிகளிலும் எப்பொழுதுமே குரு பகவான் கெடுதல் செய்ய மாட்டார். குரு பார்த்தால் கோடி புண்ணியம், குரு குரு சேர்ந்தால் கோடி புண்ணியம் என்பதால் எல்லா விதமான நன்மை பெற்று குரு பகவானுடைய பூர்ண அனுகிரகத்தை பெற்று அனைத்து சௌக்கியங்களும் பெற்று சந்தோஷகரமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வீர்கள். வாழ்க வளமுடன்.